ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நான் வந்து காலைல ஏஞ்சிட்டேன். ஏஞ்சி மேலே வாஷிங் மிஷின்லாம் துணி நிறைய இருந்துச்சா போட்டு எடுத்து காய வச்சுட்டு இப்போ தான் கீழே வந்தேன். கீழே வந்தோடனே எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஸ்ரீலங்காக்காரங்க வேலை செய்கிறாங்க, தமிழ் தான் பேசுவாங்க. ஃபோன் பண்ணி வா சொல்லி கூப்பிட்டாங்க. போயிருந்தேனா என்ன தெரியுமா கொடுத்து அனுப்பிச்சாங்க? இந்த கிண்ணம் ஃபுல்லாக வந்து கஞ்சி. இது வந்து அவங்க ஸ்ரீலங்கா ஸ்டைலில் செய்வாங்க. ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குதுன்றதால மறுபடியும் எப்போ செஞ்சாலும் கொடுங்கக்கா சொன்னேன்னா அது இன்றைக்கி செஞ்சுருப்பாங்க போல். காலையிலே இது என்னென்னா, நம்ம நார்மல் கஞ்சி செய்வோம் குழம்பு, அந்த மாதிரி கஞ்சி இது பண்ணிவிட்டு அது கூட கருவேப்பிலை, அப்புறம் வந்து தேங்காய் வந்து ஃப்ரெஷ் கிடையாது, அந்த பாக்கெட்டில் வரும்ல தூள், அந்த தேங்காய் துருவல் இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அது இதை கூட மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் பெப்பர்லாம் போட்டு அம்மாடியோ வாசனையே பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி காலையில் டிஃபன் எனக்கு இதுதான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? போய் சாப்பிடுங்க, இல்லை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். Okay, bye.